பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 28 முதல் 30 வரை. உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார். எவரும் கடவுள் முன் பெருமை பாராட்டாதபடி அவர் இப்படி செய்தார். அவரால் தான் நீங்கள் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். கிறிஸ்துவே கடவுளிடமிருந்து நமக்கு வரும் ஞானம். அவரே நம்மை ஏற்புடையவராக்கி தூயவராக்கி மீட்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. புதிய ஆசீர்வாதத்தை தருவதற்காக தூய ஆவியின் துணையோடு அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை தரிசிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய வல்லமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எங்களுக்கெல்லாம் தாயும் தகப்பனுமாக இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். அனுதினமும் நண்பர்களோடு பேசுவதை போல் நீர் எங்களோடு முகமுகமாய் பேசுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது வார்த்தைகளுக்காக உம்மை ஆராதிக்கின்றோம். உமது வார்த்தைகள் எங்களுக்கு ஒரு பெரும் ஆறுதலாக இருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இவை அனைத்தும் பரிசுத்த ஆவியானுடைய செயல் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். தந்தையே, உமது ஒரே பேரான மகனை எங்களுக்காக நீர் அனுப்பி எங்களை மீட்டு ரட்சித்து விண்ணகத்தின் ஞானத்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் கடினம், போராட்டம் என்பதை உணர்ந்த பிறகும் கூட இந்த உலகத்திலே எங்களை வாழ வைத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அநேக முறை ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்திலே உலகபூர்வமான காரியங்களை மட்டுமே தேடி அலைந்த நாட்கள் உண்டு. பொருள் ஆசை கொண்டு அலைந்த நாட்கள் உண்டு. பொன் ஆசை கொண்டு அலைந்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, நாங்கள் எளிதாக மற்றவர்களை நம்பி அவர்கள் மீது அன்பு கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை இழந்த நாட்களும் உண்டு. இந்த நாட்களிலும் கூட தகப்பனே, நீர் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக, நீர் எங்களை தேற்றுவீராக, நீர் எங்களை பலப்படுத்திடுவீராக, நிலையான வாழ்வுக்கு எங்களை நீர் அழைத்து செல்ல கடந்து வருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாட்களிலும் கூட என் ஆண்டவர் என்னை மன்னிப்பார், என் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார், நான் பாவம் செய்திருக்கின்றேன், குற்றம் புரிந்திருக்கின்றேன், என் ஆண்டவர் இந்த நேரத்திலே என்னோடு உறவாடுவார், என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் என் மீது ஊற்றப்படும் என்கின்ற எண்ணத்தோடு அதிகாலையிலே உம்மை தேடி வந்து ஆண்டவரே, மீட்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது கல்வாரி சிலுவை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வலுவற்றவர்களாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நடுக்கத்தோடு வந்திருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மிகுந்த அச்சத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, குற்றம் புரிந்து விட்டேனே, பாவம் என்னுடைய கண்கள் முன்பாக நிற்கின்றதே, என் ஆண்டவருடைய பெயரை கெடுத்து விட்டேனே, மற்றவருடைய வாழ்க்கையை நான் அழித்து விட்டேனே, ஆண்டவரே எனக்கு இரக்கம் கிடைக்காதா, என்னை யாரு மன்னிப்பார்கள் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவரே, அவர்கள் மீது உமது அன்பு ரத்தம், பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்களை ஏற்று இந்த நாட்களிலே நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் அவர்கள் இந்த நாளிலே உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அவர்கள் எப்பொழுதும் என் ஆண்டவரை பற்றியே எண்ணத்தோடு இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆண்டவரே, தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட தன்னுடைய உடலை பாவத்திற்கு அடிமையாக்கி, விபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாகி, குடி பழக்கங்களுக்கும் போதை வஸ்துகளுக்கும் அடிமையாகி தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது முன்பாக வந்து திருமணம் செய்து ஆண்டவரே, இந்த திருமணத்திலே உண்மையற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவியை ஒப்புக் கொடுக்கின்றேன். கருவிலே தன்னுடைய பிள்ளைகளை அழித்த தாய்மார்களையும் அதற்கு உதவியாக துணையாக இருந்தவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவை அனைத்தும் கொடுமையான பாவம் என்பதை அறிந்து கொண்டு இந்த நாளிலே உம்மை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து சிலுவையில் இருந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே அவர்களை விடுவித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த உலகத்திலே தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து கொண்டு இகழ்ந்து தள்ளுபவற்றையும் ஆண்டவரே நீர் தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய காரியங்களை செய்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. யாரும் மறுபடியும் விழுந்து என் ஆண்டவருடைய மகிமை இழந்து போய் விடாதபடி வலுவின்மையிலே ஆண்டவரே மீண்டும் விழுந்து என் ஆண்டவரை மறுதலித்து சென்று விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. எல்லோரும் உம்மை குறித்தே பெருமை பாராட்டக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட அன்பு அற்று அலைகிறவர்கள் உண்டு, கடின நெஞ்சத்தோடு அலைகிறவர்கள் உண்டு, அன்புக்கு அர்த்தம் தெரியாதபடி ஆண்டவரே மற்றவர்களை கவர்ந்து இழுத்து கொண்டு அன்புக்கு அன்பை அவர்கள் உதறி தள்ளி அலையக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. இந்த நாட்களிலே தகப்பனே உமது பரிசுத்த ரத்தம் பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. அன்பற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை, தீய நாட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விடுவித்து அவர்களுடைய மனப்பாங்கை புதுப்பித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
எபேசியர் 4வது அதிகாரம் 24வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதர்க்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள், அவ்வியல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும் என்று. ஆம் தகப்பனே, உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படக்கூடிய அந்த அன்பை நீர் எங்கள் மீது பொழிந்தருள்வீராக. நீர் எங்களை உமது அன்பினால் நிரப்பக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் புதுப்பிக்கப்படுவோம். அதிகாலையிலே எழுந்து ஆண்டவரை என்னோடு இணைந்து உமது நாமத்தை போற்றி புகழ்ந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு உமதிடம் இருந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அற்புதங்களை எண்ணிக்கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு மக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே என் ஆண்டவர் தாமே தொட வேண்டுமாயும், என் ஆண்டவர் தாமே அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாயும், விசுவாசத்தை அதிகரித்திட வேண்டுமாயும், உம்மீது மட்டுமே நம்பிக்கை வைக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயும் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் கூட எங்கள் உலகத்தை பார்க்கக்கூடிய வேளையிலே அநேக மக்கள் பேராசை கொண்டு ஒழுக்க கேடான செயல்களை செய்து தங்களை காம வெறிக்கு உட்படுத்தி கொண்டு மரத்து போய் அலைந்து கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு. பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறவர்களும் ஆண்டவரே, பெரிய பெரிய பணக்காரர்களும் தங்களையே ஆண்டவரை அழித்து கொண்டு இருக்கிறதை பார்க்க முடிகின்றது. பெருமையோடு அலைகிறவர்களையும் பார்த்திருக்கிறோம் சுவாமி. அவர்களையும் மன்னித்து திருத்தி இயேசுவே ஆண்டவர் என்று அவர்கள் அறிக்கையிடக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் நீர் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மிடம் மட்டுமே வல்லமை உண்டு, உம்மிடம் மட்டுமே அற்புதம் உண்டு, உம்மிடம் மட்டுமே எல்லா ஆசீர்வாதங்களும் உண்டு என்பதை அறிந்து கொண்டு அவர்கள் உம்மை தேடி நாடி வருவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட, இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீரல் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மேலும் தகப்பனே, இதயம் சம்பந்தமான நோயினாலும் ஆண்டவரே அறுவை சிகிச்சைக்கு தன்னை தயாரித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. அவர்களை தொடுவீராக, தொட்டு அவருடைய நோய்களை குணமாக்குவீராக. என் ஆண்டவருடைய வல்லமையும் பலனும் கடந்து வருவதாக. பழி சொல்கள் எல்லாம் மாறுவனவாக. என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய நாமத்தை போற்றக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், வழி நடத்தும். இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரை, இயற்கை சீற்றங்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம்.
போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி என் ஆண்டவருடைய இரக்கத்தையும் வல்லமையும் பெற்று தாங்க அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.